கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு யானையை தோற்கடித்த தந்திரக்கார நரி. கதை. பெரிய யானை சின்ன நரியை பார்த்து சிரித்தது. ஆனால் நரி யானையை வாய் பிளக்க வைத்தது எப்படி? இந்த ரகசியம் தெரிஞ்சா நீங்களும் யாரையும் வெல்லலாம். இத பார்க்காம விடாதீங்க. ஒரு பெரிய காட்டிற்குள் ஒரு பெரிய யானை தன் துதிக்கையை ஆட்டி ஆட்டி வேகமாக நடந்து சென்று கொண்டிருந்தது. திடீரென விறுவிறு வென்று ஒரு ஓசை கேட்டது. ஒரு சிறிய நரி தன் வாலையும் அசைத்தபடி யானையின் முன்னால் வந்து நின்றது. யானை நரியை பார்த்து, சற்று நில், நீ எங்கே இவ்வளவு அவசரமாகச் செல்கிறாய் என்று கேட்டது. நரி, அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால பக்கத்து வயலுக்கு போய் தர்பூசணி சாப்பிடப் போறேன் என்று கூறியது. யானைக்கு நரியின் வார்த்தைகளைக் கேட்டுச் சிரிப்பு வந்தது. அது, சிறு நரியே, உன்னால் எப்படி ஒரு தர்பூசணியை தூக்க முடியும்? நான் என் துதிக்கையால் ஒரு பெரிய மரத்தையே தூக்குவேன். ஆனால் நீயோ சோ சோ என்று சொல்லி தன் பலத்தை காட்டியது. நரி, அண்ணா, பலம் மட்டும் போதாது, அறிவும் வேண்டும். நான் போகிறேன் என்று சொல்லி வேகமாக சுர் என ஓடி மறைந்தது. யானை யோசித்துக் கொண்டே, இந்த சின்ன நரிக்கு இவ்வளவு தைரியமா என்று நினைத்தது. சிறிது நேரத்தில் யானை ஒரு வயலுக்குள் நுழைந்தது. அங்கே நிறைய தர்பூசணிகள் கிடந்தன. யானை தன் துதிக்கையால் ஒரு பெரிய தர்பூசணியை தூக்கிச் சாப்பிட முயன்றது. ஆனால் அது மிகப் பெரிதாக இருந்ததால் அதை தூக்க முடியாமல் தள்ளாடியது. அப்போது நரி அங்கே வந்தது. அது யானையை பார்த்து, அண்ணா, நான் ஏற்கனவே ஒரு தர்பூசணியை சாப்பிட்டுட்டேன், அதுவும் ரொம்ப இனிப்பாயிருந்தது என்று கூறியது. யானை கோபமாக, இவ்வளவு பெரிய தர்பூசணியை நீ எப்படி தூக்கினாய் என்று கேட்டது. நரி சிரித்துக்கொண்டே, நான் என் மூளையை பயன்படுத்தினேன். நீ தூக்கிச் சாப்பிட முயலும் அதே தர்பூசணியை தரையில் உருட்டியே சாப்பிட்டேன் என்று கூறிவிட்டு ஹா ஹா ஹாவென சிரித்தது. யானைக்கு அப்போதுதான் புரிந்தது, பலம் மட்டும் போதாது, அறிவும் வேண்டும். நரியை பார்த்து, நீதான் புத்திசாலி என்று கூறியது. நீதி: பலத்தை விட அறிவு பெரியது. கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.